இந்தாங்க தே சாப்பாடு. ம், இன்னைக்கும் தோசை தானா? தினமும் தோசை சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போய் கிடக்கு. பாட்டி, எனக்கு காஞ்ச தோசைலாம் பிடிக்க மாட்டேங்குதுடி. அவிச்ச இட்லி, ஒரு புட்டு, ஒரு பூரி அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? ம், கிழடிக்கு பாரு, நான் குணர்ச்சியா திங்கத்தே தெரியும். அத்தை, புள்ளைகளுக்கு தோசைவே ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லுச்சுங்க, அதே தோசையாவே சுட்டுட்டேன் தே. ம், அது சரி, உன் பிள்ளைகளுக்கு பிடிச்சதானே செய்வ, எனக்கு பிடிச்சது செய்வியா? எத்தே, உங்களுக்கு என்ன இப்ப இட்லி தானே வேணும்? நைட் அவிச்சு தாரேன் தே, சாப்பிடுங்க. ம், சரி சரி. சுடுதண்ணி எங்கட்டி? அடுப்புல சுடுதண்ணிக்கு போட்டிருக்கேன் தே, சுடவும் எடுத்துட்டு வந்து தாரேன். ஏட்டி பிரியா, பிரியா. ஆ, என்னக்கா? ஏட்டி, உனக்கு ரெண்டு தோசை வச்சு தரேன், சாப்பிடுறியா? இல்ல வேணாக்கா, கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுறேன். ஏட்டி பிரியா, வளர்ற புள்ள நல்லா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கலாம். இப்படி வேணா வேணாம் சொல்லிக்கிட்டு இருந்தா என்னடி செய்யறது? அக்கா, எனக்கு பசிக்கிறப்பதானக்கா சாப்பிட முடியும். எனக்கு பசிச்சுச்சுன்னா நானே தோசை சுட்டு சாப்பிடுறேன்க்கா. சரிடி, நான் போய் பிள்ளைகளுக்கு தோசையை சுடுறேன். ஏட்டி, என்னடி வெளியில போறவ? அத்தே, வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்குது அத்தே, அதான் வாசல்ல போய் உட்கார்ந்திருக்கலாமேன்னு போறேன். ம், சரிப்பா. பார்க்க அமுக்குனி மாதிரி இருக்கா, ஆனா இல்லாத சேட்டையெல்லாம் காட்டுவா. இந்த காலத்து பிள்ளைகளா விவகாரம் பிடிச்ச பிள்ளைகளா இருக்கு. ஞம், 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 ஞம். எனக்கு பசிக்க மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, வீட்டுக்குள்ள இருக்கவே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் சிவா சார் நினைப்பாவே இருக்கு. சிவா சார் என்னை தேடி வர மாட்டீங்களா? நீங்க வருவீங்கன்னு தான் நான் வெளியிலேயே உட்கார்ந்திருக்கேன். என் மனசுல உள்ள கஷ்டத்தை யார்கிட்டயும் சொல்ல முடியல, எல்லாத்தையும் என் மனசுலயே போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கேன். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென, பூத்து பூத்து புன்னகை பூத்திருப்பேன் நீ வருவாயென, தென்றலாக நீ வருவாயா ஜன்னலாகிறேன், தீர்த்தமாக நீ வருவாயா மேகமாகிறேன், வண்ணமாக நீ வருவாயா பூக்களாகிறேன், வார்த்தையாக நீ வருவாயா கவிதையாகிறேன், நீ வருவாயென, நீ வருவாயென, நீ வருவாயென, நீ வருவாயென. சிவா சார், சிவா சார். ஏட்டி பிரியா, ஏண்டி வெளியில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? அது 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 ஒண்ணும் இல்லக்கா, கண்ணுல தூசி பட்டுருச்சு, அதான் அழுக வந்துருச்சு. ஏட்டி எங்க கிட்டயே கதை சொல்றியா? உன் வயசெல்லாம் தாண்டி தாண்டி நாங்களும் வந்திருக்கோம். ஏன் அந்த தம்பி ஞாபகம் வந்துருச்சா? அக்கா அது வந்து அது ஏட்டி எனக்கு எல்லாம் தெரியுமட்டி. ஏட்டி பிரியா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தாண்டி சொல்ல வந்திருக்கேன். என்னக்கா? ஏட்டி அந்த தம்பிக்கு அன்னைக்கு என் போன் நம்பர் கொடுத்தேன்ல, ஏதாச்சும் அர்ஜென்ட்னா பேசுங்க தம்பி அப்படின்னு. தம்பி அடிச்சாகடி, அதே போனை தூக்கிட்டு ஓடியாரே. என்னக்கா சொல்றீங்க? சிவா சார் உங்களுக்கு போன் அடிச்சாங்களா? அட ஆமா பிரியா, இங்க பாருங்க, அந்த தம்பி போன் அடிச்சிச்சுன்னு சொல்லவும் மூஞ்சி என்னமா பிரைட் ஆயிருச்சுன்னு. அட போங்க வசந்தி அக்கா, கேலி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்தா போன் பண்ணிட்டாங்க பிரியா, இந்தா பேசு. ஹலோ
பிரியா, எப்படி பிரியா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
உன்னை பார்க்காம பொழுதே போக மாட்டேங்குது பிரியா, ஏதோ இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் பிரியா, நீ சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல.
ஏன் பிரியா மணி ஆயிருச்சு, இன்னும் ஏன் சாப்பிடாம இருக்க?
சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது.
ஓஹோ, என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறனால உனக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, அப்படித்தானே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு பசிக்கல, அதனால சாப்பிடல. ஹம் அப்படி என்னத்தையும் போன்ல பேசுறாங்களா, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. குசு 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 குசுன்னே பேசுறாங்க.
பிரியா, நீ நூறு நாள் வேலைக்கு வருவேன்னு நான் அந்த லெக்லயே காத்துக்கிட்டு இருந்தேன் பிரியா, நீ வரலையா?
சார் தினமுமா நூறு நாள் வேலை இருக்கும், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் சார் இருக்கும்.
ஓ அப்படியா பிரியா, நீ தினமும் வேலைக்கு வருவேன்னு நான் அதே லெக்ல நின்று நின்று காத்திருந்து போறேன் பிரியா, அப்ப நீ வரவே மாட்டியா?
நான் எப்படி சார் வெளியில வாரது? எங்க அக்கா நூறு நாள் வேலைன்னா என்னைய கூட்டிட்டு போவாங்க, மித்தபடி என்னை வெளியில எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க சார்.
ஓ அப்படியா, நான் தினமும் நூறு நாள் வேலை இருக்கும், நீ வருவ, உன்னை பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
எனக்கும் நூறு நாள் வேலை தினமும் வைக்க மாட்டாங்களா, உங்களை பார்க்க மாட்டோமான்னு தான் சார் இருக்கு.
ஓ அப்படியா பிரியா, நீ உங்க அக்காட்ட நான் காய்கறி வாங்கிட்டு வரேன், காய்கறி கடைக்கு வர மாதிரி வர வேண்டியதானே பிரியா? வார வழியில உன்னை நான் பாத்துக்கிருவேன்.
சார் காய்கறி மளிகை பொருட்கள் எல்லாமே எங்க மாமாவே வாங்கி கொடுத்துருவாங்க சார், எங்களை எல்லாம் வெளியிலேயே விட மாட்டாங்க.
அப்ப நான் உன்னை பார்க்கவே முடியாதா பிரியா?
எனக்கும் உங்களை பார்க்கணும் போலதான் இருக்கு, ஆனா எங்க அக்கா என்னை வெளியிலேயே விட மாட்டாளே.
பிரியா, நீ தான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் கொஞ்சோன்னு படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீ இல்ல, உங்க அக்காட்ட பர்மிஷன் கேட்டுட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்க வேண்டியதானே?
சார் எங்க அக்கா என்னை வேலைக்கே விட மாட்டா, கம்ப்யூட்டர் படிக்கணும்னு சொன்னா மட்டும் விட்டுறவா போறா? நான் வேணா கேட்டு வேணா பாக்குறேன் சார்.
ஆ சரி பிரியா, உடம்ப பாத்துக்க சரியா?
என்னத்ததே பேசுதுகளோ தெரியல, குசு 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 குசுன்னு பேசுதுக, ஒரு இலவும் கேட்கவே மாட்டேங்குதே. பிரியா பிரியா ஐயையே, ராணி அக்கால வெளியில வந்து புடிச்சு. ஐயையோ, பிரியா வேற போன பேசிக்கிட்டு இருக்காளே. ஐயையோ, மாட்டிக்கிட்டோமா? என்ன வசந்தி, ஏன் வீட்டு வாசல்ல நிக்கிறவ? ஏன் வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே? அது அது வந்து அது உங்களை பார்க்கலாம் தான்க்கா வந்தேன். ஏட்டி, என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஏன்டி வெளியில நிக்கிறவ? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே? அது வந்து அது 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 வந்து பிரியா கிட்ட தாங்க பேசிக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியாட்டி? ஏட்டி பிரியா, என்னது போன பேசிக்கிட்டே இருக்கா? யார விட்டு போனு? யார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா? ஐயோ ஐயோ, ராணி அக்கா வந்தது கூட தெரியாம அவ தங்கச்சி என்னமா பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நல்லா மாட்டி விட்டுருவா போல இருக்கு. அடியே பிரியா, யார்கிட்ட நீ போன் பேசிக்கிட்டே இருக்கா? அடியே. அப்படியா? சொல்லுங்க. யார்கிட்ட பேசுறா? சிரிச்சு சிரிச்சு வேறல்ல பேசுறா. அக்கா அது வந்து அது பிரியா பேசுறது என் போனு தான்க்கா. உன் போனா? உன் போன்ல யார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா? அக்கா பிரியாவோட ஃப்ரெண்டு தான்க்கா பேசுறா. அன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு போகும்போது பிரியா ஃப்ரெண்ட பார்த்தாக்கா பேசிக்கிட்டு இருக்கிற போது என் போன் நம்பர் தேன் கொடுத்தா. அதான் ஃப்ரெண்டு இன்னைக்கு அடிச்சாக கொண்டு வந்து பிரியாட்ட கொடுத்தேன்க்கா. அதான் பேசிக்கிட்டு இருக்கா. ஓ அப்படியாட்டி, சரி சரி. ஐயோ இவ வேற போனை வச்சு தொலைய மாட்டாளே. இவளோட அக்கா நோண்டி நோண்டி கேள்வி கேட்கறாளே. நான் என்னத்தான் சொல்லி சமாளிக்கிறது? ஆ ஆ சரி சார், வச்சுறேன். ஆ ஓகே. ஐயோ அக்கா எப்ப வந்தாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் கேட்டிருப்பாங்களோ? பிரியா எந்த ஃப்ரெண்டு கிட்டமா பேசிக்கிட்டு இருந்த? அக்கா அது வந்து அது சிவா. அதான் சிவானிக்கா. ஏட்டி வசந்தி, இவளோட ஃப்ரெண்டு பேரு உனக்கு எப்படி தெரியும்? ஏக்கா அதான் சொல்றேன்லக்கா, அன்னைக்கு நூறு நாள் வேலையில இவ நான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாக்கா. இவ சிவானி சிவானின்னு பேசிக்கிட்டு இருந்தா, அத வச்சுட்டேன் சொல்றேன். ஓ அப்படியாட்டி, சரி சரி. அப்பாடா, ஒரு வழியா வசந்தி அக்கா சமாளிச்சுட்டாங்க. இல்லைன்னா நான் மாட்டி இருந்திருப்பேன். இந்தாங்க வசந்தி அக்கா, நான் போன் பேசிட்டேன். ஆ சரிம்மா. சரி ராணி அக்கா, நான் கிளம்புறேன். ஏட்டி என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி வந்தவ ஒண்ணும் பேசாம அப்படியே போறவ. ஓ அக்கா அது மறந்துருச்சுக்கா, எனக்கு ஞாபகம் வரும்போது வந்து பேசுறேன். எனக்கு இப்ப வீட்ல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, நான் போயிட்டு வாரேன். ம் சரி டி. பிரியா போயிட்டு வரேம்மா. சிவானி போன் பண்ணா திரும்பி கொண்டு வாரேன். ஆ சரிக்கா. கடைசியில நம்மளையே தூது புறாக்களாக்கி விட்டுருச்சே, அங்கிட்டு இங்கிட்டு ஓட வேண்டியதாயிருச்சு. சரி பிரியா, ஏன் வெளியிலேயே நின்னுக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள வா. ஆ ஆ இந்த வாரேன்க்கா. ஏய் அப்பா, கால் என்ன வலி வலிக்குது. செத்த நேரம் வாக்கிங் போயிட்டு வரதுக்கே இம்புட்டு வலியா? சப்ப சப்பா. என்னது மருமகளையே காணா, ஒருவேளை அடுப்படிக்கல வேலையா இருக்காளா? என்னது வீட்டுக்குள்ள வரவும் மூச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு, தொண்டையெல்லாம் புடிச்சு கம்முது. என்னது வீட்டுக்குள்ள இருந்து ஒரே புகையா வருது? என் மருமக எதுவும் டிஃபரெண்டா சமைக்கிறாளா? மருமகளே, மருமகளே, என்னது ஒரு அணக்கத்தையும் காணா. என்னது இம்புட்டு புகை வருது? என் வீடு வீடு பத்தி எரியுதா? மருமகளே, மருமகளே, என்னம்மா செய்யற? ஐயையோ, என்னது வீடு முழுக்க இம்புட்டு புகையா இருக்கு? ஒருவேளை நெட்ட மாடு வீட்டை கொளுத்தி விட்டாளோ? அடியே, அடியே!
எத்தே வாங்கத்தே, இப்பத்தே வாக்கிங் போயிட்டு வந்தீங்களா?
ஆமா, நான் நான் காண்பது கனவா இல்ல நனவா?
நீங்க காண்பது கனவு இல்லத்தே, நினைவுதேன்.
என்ன மருமகளே, காலையிலவே பேண்டும் சட்டையுமா அலைஞ்சுக்கிட்டு இருந்து நான் வாக்கிங் போயிட்டு வரதுக்குள்ளேயும் கெட்டப்பையே சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஆமாத்தே, நாளைக்கு பங்குனி உத்தர வருதுல, அதான் வீடு வாசலெல்லாம் நல்லா கிளீன் பண்ணி கழுவி மொழுவி எல்லாம் சுத்தபத்தமா இருக்கேன் தே. பாருங்க, சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு கம கம கமன்னு இருக்கா.
அட ஆமா, பங்குனி உத்திரத்துக்காக என் மருமக பல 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 பலன்னு ஆக்கி வச்சிருக்கா வீட்டை. என் மருமகன்னா மருமகதே.
தே, சாமி படத்தெல்லாம் நல்லா பன்னீரை வச்சு தொடச்சிட்டு பூலாம் போட்டாச்சு தே. சாமியும் கும்பிட்டாச்சு. இந்தாங்க கற்பூர ஆரத்தி எடுத்துக்குங்க.
சரி மருமகளே, சரி சரி. கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். மருமகளே, சேலை கட்டவும் அப்படியே நயன்தாரா மாதிரியே இருக்கம்மா.
ஓ அப்படியா தே?
என்னமோ சேலை கட்டி இருந்தா எம்புட்டு அழகா இருக்கும்.
பாக்குற உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும் தே. அடிக்கிற வெயிலுக்கு நான் தே வெந்து நொந்து போவேன்.
மருமகளுக்கு எப்பயுமே குசும்புதே.
எத்தே சீக்கிரமா சாப்பிட்டுட்டு தூங்குங்க தே.
ஏமா மருமகளே?
நாளைக்கு பங்குனி உத்திரத்துக்கு நீங்க வெள்ளனத்துல எந்திரிக்கணும் தே.
நான் எந்திரிச்சு என்னம்மா செய்ய போறேன்?
தே உங்களுக்காக நான் கோயில்ல வேண்டியிருக்கேன் தே.
அப்படியா மருமகளே?
ஆமா தே, உங்களுக்கு நோய் நொடி எதுவும் வரக்கூடாது, நூறு வருஷம் நல்லா வாழணும். அதுக்காக எங்க அத்தைக்கு அழகு குத்துறேன்னு வேண்டியிருக்கேன் தே.
என்னது அழகு குத்திக்கிறேன்னு வேண்டி இருக்கியா? யார கேட்டுடி வேண்டுனே? இந்த வயசான காலத்துல அழகு குத்துனா நான் தாங்குவேனாடி? ஒரு சின்ன முள்ளு குத்துனாலே என்னால தாங்க முடியல. ஏன்டி இப்படி அநியாயம் பண்ற? அதெல்லாம் நான் குத்த மாட்டேன், குத்த மாட்டேன், குத்த மாட்டேன்.
என்னது அழகு குத்த மாட்டீங்களா? எத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாது தே, அப்புறம் சாமி குத்தம் ஆயிப்புறோம்.
போடி என்கிட்ட. வயசான காலத்துல என்னைய பாடா படுத்துற. ஐயோ, நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், என் மகன் வீட்டுக்கு ஓடுறேன்.
எத்தே ஓடாதீங்க தே, ஓடாதீங்க.
போடி என்கிட்ட. எனக்கு பதிலா நீ அழகு குத்திக்கடி. ஒரு வாரம் இந்த சைடு தலை வச்சு படுக்க மாட்டேன்.